ஏன் நம்மளோட பிஸ்னஸ் வந்து ஃபெயிலியர் ஆகுது? மிக முக்கியமான ரீசன் வந்து காம்படிஷன். இந்த காம்படிஷன் நல்லா கவனிங்க. இப்போ நான் ரெண்டு கீவேர்டு வச்சு நான் சொல்லித்தரேன். காம்படிஷன்றது முதல் கீவேர்டு, ரைட்? இப்போ நிறைய கம்பெனிஸ் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அவங்க டெவலப் ஆகி போயிட்டே இருப்பாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க, ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸாக கூட இருக்கலாம். திடீர்னு ஒரு கம்பெனி வரும்போது அந்த கம்பெனிகிட்ட அவங்க தோற்று அவங்களோட பிஸ்னஸை இழந்துருவாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஜியோ சினிமா உள்ள வருது, சரியா? அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஸ்போர்ட்ஸ் 18 மூலமாக ஆட்டோமேட்டிக்காக பிஸ்னஸை காம்படிட் பண்ணுறாங்க. இது வரைக்கும் கோல வச்சுட்டு இருந்த ஹாட் ஸ்டார் என்னாச்சு? ஹாட் ஸ்டார் இன்னைக்கு விற்கப்படுற நிலைமைக்கு வந்துருச்சு. முதல்ல பிஸ்னஸ் ரைட்ஸ், இப்போ வந்து டெலிகாஸ்ட் ரைட்ஸ் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலுக்கு இருக்கு, தனியாக இருக்கு, டிவிக்கு தனியாக இருக்கு. இப்போ முன்னாடி ஒன்றா தான் இருந்தது. இப்போ காம்படிஷன் வரும்போது டிஜிட்டலை தனியாக பிரித்து கொடுத்துட்டாங்க, இப்போ டிவியை தனியாக, டிவி மீடியாவை தனியாக பிரித்து கொடுத்துட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் தனித்தனியாக போகும்போது அவங்களுக்கு காஸ்ட் எங்கே வருதுன்னா ரெண்டு விதமாக வரும். ஒன்று வந்து சப்ஸ்கிரிப்ஷன் காஸ்ட். ஒரு ஹாட் ஸ்டார் ஆப்புக்கு வந்து நம்ம காசு கொடுத்து வரோம். அப்போ ஆப்போசிட்ல ஒரு கம்பெனி ஃப்ரீன்னு சொல்லிடுது. அப்போ என்ன ஆகும் நம்ம நிலைமை? ரெண்டாவது விஷயம், எடுக்கும்போது அவங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டாக கொண்டு வர தெரியணும். முதல் முதல்ல இன்வெஸ்ட் பண்ணுற கம்பெனி முதல் 3 வருஷத்துக்கு ஜியோவோட கான்செப்டே உங்களுக்கு தெரியும். முதல் 3 வருஷம் ஃப்ரீ கொடுத்துட்டான் அப்படின்னா முன்னாடி இருக்க கம்பெனி என்ன ஆகும்? அவனுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டும் தேவையில்லை, ஒரு பெரிய கம்பெனி. ரெண்டாவது உனக்கு சப்ஸ்கிரிப்ஷனும் தேவையில்லை, கஸ்டமர் பேஸ் வந்தால் போதும். இப்படி தான் கஸ்டமர் பேஸை எடுத்துகிட்டு வருவான். இப்போ ஆட்டோமேட்டிக்காக இது மாதிரி என்ன ஆகும், நடக்கும்போது என்ன ஆகும்? முன்னாடி இருக்க கம்பெனி அவங்களால கம்பெனியை நடத்த முடியாது. அப்போ காம்படிட்டரே விற்கிற மாதிரி ஆகிடும். இதுதான் முதல் விஷயம், அதாவது காம்படிஷன். ரெண்டாவது மார்க்கெட் ட்ரெண்ட்ஸ். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்னும் ஃபிலிம் ரோலே வச்சு ஃபோட்டோ எடுத்திருந்தா என்ன ஆகும், நோக்கியா ஃபோன் என்னாச்சு, உலகத்தின் மிகப்பெரிய கம்பெனியெல்லாம் காணா போயிருக்கு. அப்போ மார்க்கெட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிட்டே இருக்கணும். இப்போ நான் இதை பேசுறத கேட்டுட்டு இருக்க பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் ட்ரெடிஷ்னலாகவே இருக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட பிஸ்னஸை எம்ப்ளாயி இல்லாமல் ஆட்டோமேட் பண்ண முடியுமான்னு பாருங்க. ரெண்டாவது விஷயம், ஆன்லைனில் பண்ண முடியுமான்னு பாருங்க. ஷோரூம் நிறைய போடுறது, பிரான்ச்சஸ் அதிகமாக போடுறது, ஆஃபீஸை இன்க்ரீஸ் பண்ணுறது, ரிசோர்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறது, இதெல்லாம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் முட்டாள்தனம். புரியுதா? இப்போல்லாம் ரிசோர்ஸ் இல்லாமல் ஏஐ எல்லா வேலையும் செஞ்சிருது, சரியா? என்ன இப்போல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த பின்னாடி ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம ஒரு 2 மணி நேரம் 4 மணி நேரம் பண்ணுற கஷ்டத்துக்குலாம் 2 minutes 5 minutes result கிடைச்சிருது, சரியா? அந்த மாதிரி காலகட்டத்தில் இப்போ எம்ப்ளாயிஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது, செலவுகளை இன்க்ரீஸ் பண்ணுறது, பிரான்ச் அதிகமாக போடுறது, இதெல்லாமே கட் பண்ணிட்டு இப்போ சோலோ ப்ரோனர் பிஸ்னஸ்லேயே எனக்கு தெரிஞ்சு சென்னை மாதிரி ஊர்களில் 1 கோடி மாதம் சம்பாதிக்கிறவங்களா இருக்காங்க. இப்போ நீங்கள் நிறைய டீமை போட்டு டீம் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறது, ஆஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறது, செலவுகள் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இப்போ ஓவராலாக நீங்கள் நிறைய பேர் ஆக ஆக நீங்கள் வந்து நம்ம மனதளவில் போராட ஆரம்பிச்சிருவீங்க. ஐயோ ரிசல்ட் வரல, இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமே. அதனால பிரான்ச் கான்செப்ட் ஒன்றும் கிடையாது. நாங்கள் கிரெடிட் பி எடுத்துங்க, லெண்டிங் கார்டு எடுத்துங்க, நிறைய கம்பெனிஸ் பாருங்க. லெண்டிங் கார்டு பிஸ்னஸ் வந்து, லெண்டிங் கார்டுன்றது ஒரு NBFC, நான் பேங்கிங் ஒரு ஃபின்டெக் கம்பெனி. இன்னைக்கு இவங்க என்ன பண்றாங்கன்னா 1 லட்சம் கோடிக்கு பிசினஸ் லோன் மட்டும் கொடுத்துருக்காங்க. 1 லட்சம் கோடிக்கு பிசினஸ் லோன் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு ஆஃபீஸ் தான். ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃபீஸை வச்சுக்கிட்டு இவங்க 1 லட்சம் கோடி பிசினஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நினைச்சு பாருங்க, எத்தனை வங்கிகள் இருக்கு, எத்தனை நிதி நிறுவனங்கள் இருக்கு, எத்தனை ஃபினான்ஸ் கம்பெனிஸ் இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனிஸ் இருக்கு, இந்தியா ஃபுல்லாக அவ்வளோ பிரான்ச்சஸ் போட்டிருக்காங்க. ஒரு பெரிய இந்தியாவிலே நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 பேங்க் பண்ண முடியாத விஷயத்தை ஒரு பிஸ்னஸ் லோனில் வெறும் ஆப்பில் எல்லாமே பண்ணிடுறான். உங்களோட டேட்டாஸ் எடுக்கிறான், சிபிலை செக் பண்ணுறான், உங்களோட வேலிடேட் பண்ணுறான், எவ்வளோ கொடுக்கலான்னு பார்க்குறான். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உங்களோட டாக்குமெண்ட்ஸை வாங்கிட்டு PAN card, Aadhaar card, bank proof இதெல்லாம் வாங்கிட்டு வித்தின் 5 மினிட்ஸில் உங்கள் அக்கௌண்ட்டில் 5 லட்சமோ 50 லட்சமோ 5 கோடியோ போடுறான். எப்படி அதெல்லாமே ஆட்டோமேட் ஆயிடுச்சு. இன்னமும் பழைய மாதிரி ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸில் இருந்தோம் அப்படின்னா இப்போதான் எல்லா பேங்க்கும் முழிச்சிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இருக்கிற என்பிஎஃப்சி, இதை போன்ற இருக்கிற என்பிஎஃப்சிலாம் நிறைய பேர் லெண்டிங் பிஸ்னஸ்க்கு பணத்தை இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. டெக்னாலஜி ரொம்ப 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 முக்கியம். நீ உங்கள்கிட்ட இருக்கிற சேல்ஸ் டீம் பிஸ்னஸ் விற்கிதோ இல்லையோ ஆட்டோமேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக வித்துரும். அப்போ உங்களுடைய பிஸ்னஸை ரிசோர்ஸ் இல்லாமல் எப்படி விற்கிறதுன்ற விஷயத்தை கற்றுங்க. செலவுகளை குறைங்க. மார்க்கெட்டில் என்ன ட்ரெண்ட் இருக்கோ அதை பொறுத்து உங்களோட பிஸ்னஸை கொண்டு போங்க. கம்பல்சரி ஆஃப்லைன் பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருமே ஆன்லைன் பிஸ்னஸ்க்கு மாறுங்க. இதனால வேலை இழப்புகள் இருக்கதான் செய்யும். ஏஐயால வேலை இழப்புகள் இருக்கதான் செய்யும். As a business owners loss ஆகி கம்பெனி மூடினீங்கன்னா ஒரு 3 வருஷம், 2 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் அவ்வளோ செலவு பண்ணி எம்ப்ளாய்க்கு சேலரி எல்லாம் கொடுத்து செலவு பண்ணி கடைசியில் நீங்கள் மூடாமல் இருக்கிறதுக்கு எம்ப்ளாயிஸ் எல்லா ரிசோர்ஸையும் செலவுகளையும் கம்மி பண்ணிட்டு எல்லாமே ஆட்டோமேட் பண்ண கற்றுங்க. முதல்ல டெக்னாலஜி என்ன இருக்குது, அதுக்காக ஒரு டெக்னாலஜி பார்ட்னரை ஹையர் பண்ணுங்க. சரியா? அவங்ககிட்ட ஒரு டிஸ்கஷன் போங்க. இவ்வளோ செலவாகுது, எனக்கு ரிசல்ட் இவ்வளோ தான் கம்மி வருது. உங்களுடைய எம்ப்ளாயிஸ்க்கு நீங்கள் கொடுக்குற சேலரியை விட மினிமம் 8 மடங்காவது அந்த எம்ப்ளாயி உங்களுக்கு லாபம் கொடுத்தா தான் அந்த எம்ப்ளாயி வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய லாஸாக மாறும். நீங்கள் ஒரு 5000, 10,000, 20,000 நினச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா 10 மாதம் கழிச்சு அது 2 லட்சமாக இருக்கும், 10 மாதம் கழிச்சு 50,000 இருக்கும். அந்த 50,000 நம்ம சம்பாரிச்சிருக்க மாட்டோம். அப்போ சம்பாதிக்காம எதுக்கு எம்ப்ளாயி? அதை ஆட்டோமேட் பண்ணுறது ஒரே ஒரு மாதம் நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க, ஒரு எம்ப்ளாயோடைய ஒரு மாத சம்பள செலவுலேயே நீங்கள் ஒரு வருஷத்துலேருந்து 3 வருஷம் ஆட்டோமேட் பண்ண முடியும் பிஸ்னஸ். அந்த மாதிரியான டூல்ஸ்லாம் வந்துருச்சு. அப்போ நாலேஜை கற்றுக்குங்க. சரியா? ரிசோர்ஸை கம்மி பண்ணுங்க, பிரான்ச்சஸை கம்மி பண்ணுங்க, ஆஃபீஸஸை கம்மி பண்ணுங்க, பணத்தை செலவு பண்ணுறதை கம்மி பண்ணுங்க, லாபத்தை அதிகம் பண்ணுங்க. காஸ்ட்டை கட்டிங் பண்ணி ப்ராஃபிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணுவோம் பண்ணுங்க. அப்படி தெரியலன்னா கன்சல்டண்ட்டை கேளுங்க.